ஒவ்வொரு முறை வாக்களிக்கும் பொழுதும் அல்லது என் தொகுதியில் இருக்கின்ற வேட்பாளரின் தன்மை, தகுதி இதையெல்லாம் பார்த்து தான் வாக்களித்திருக்கின்றேன். ஆனால் இந்த முறை கொஞ்சம் மாற்றி யோசிக்கின்றோம். எல்லாவற்றையும் அழித்து முடித்துவிட்டு ஒற்றையாக காட்டுவது அவருடைய கனவாக இருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும். நான் நோட்டாவுக்கு போடுறேங்க, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு போகிறேங்க, நான் பாரத பாரதிய ஜனதாவுக்கு போட மாட்டேனுங்க, ஆனால் வேறு ஏதோ உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் மறைமுகமாக அவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். இப்பொழுது வீடு தீப்பற்றி எரிகின்ற அபாயம். இப்பொழுது சொந்தக்காரனா, மாமனா, மச்சானா, பங்காளியா, அவன் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதெல்லாம் கிடையாது. தீயை அணைக்க வேண்டும். இந்தியா கூட்டணிக்குள் திமுகவின் அரசாங்கத்தின் மீது நமக்கு விமர்சனங்களாக இல்லாமல் எல்லாம் எதுவும் கிடையாது. காங்கிரஸ் மீது நமக்கு விமர்சனங்களாக இல்லாமல் கிடையாது. பொது உடைமை கட்சிகள் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லாமல் எல்லாம் கிடையாது. என் பிள்ளைகளின் பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் தமிழ் பேசும் இந்தியனாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற பொழுதுதான் அச்சம் வருகிறது. மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஆனாலும் இப்பொழுது அதற்கெல்லாம் நேரம் கிடையாது. நண்பர்களே வணக்கம். நான் செல்வம் அறச்சலூர். இந்த தேர்தல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தே தேர்தல். பல தேர்தல்களில் நாம் சந்தித்திருக்கின்றோம், வாக்களித்திருக்கின்றோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தேர்தலை நாம் கொஞ்சம் சிறப்பு கவனத்தோடவே அணுகுகிறோம். ஒவ்வொரு முறை வாக்களிக்கும் பொழுதும் இருக்கின்ற கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகள் என்னவெல்லாம் இருக்கிறது, முந்தைய தேர்தல் அறிக்கையை சொன்னதெல்லாம் எவ்வளவு செய்திருக்கிறார்கள், அல்லது என் தொகுதியில் இருக்கின்ற வேட்பாளரின் தன்மை, தகுதி இதையெல்லாம் பார்த்து தான் வாக்களித்திருக்கின்றேன். ஆனால் இந்த முறை கொஞ்சம் மாற்றி யோசிக்கின்றோம். முந்தைய தேர்தல்களெல்லாம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தேர்தலின் பொழுது நாம் அணுகியது வாக்களிப்பதற்கு அப்பால் சென்று கொஞ்சம் அணுகினோம். அது தேர்தல் அறிக்கையில் இயற்கை விவசாயத்திற்காகவும் விவசாய விவசாயத்திற்காகவும் விவசாயிகளுக்காகவும் சூழலுக்காகவும் கல்விக்காகவும் பெண்களுக்காகவும் என்னென்னவெல்லாம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று நம்முடைய கோரிக்கைகளாக ஒவ்வொரு கட்சிகளும் நாம் கோரிக்கைகளை கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் வேண்டும் என்று சிலவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன, பெரும்பான்மையானவைகள் ஒதுக்கி வைக்கப்படும். இந்த தேர்தலுக்கும் அதெல்லாம் கொடுத்திருந்தோம். கொடுத்தது ஏன் வரவில்லை என்பதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. அப்படி இந்த தேர்தலை நான் அணு அணுகவில்லை. என் வாழ்நாளில் நாம் பார்க்குற இந்த தேர்தலில் இதுவரைக்கும் என்ன தேர்தல் அறிக்கை, என்ன கோரிக்கைகள், எவ்வளவு செய்தார்கள் என்றெல்லாம் பார்ப்பதற்கு அப்பால போய் பார்க்கணும்னு நான் யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த தேர்தல் என் தலைமுறையோடு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான இருக்கின்ற தேர்தலாக அரச அரசாங்கமாக இருக்க போவதில்லை என்பது என்னுடைய எண்ணம். தேர்தல்னாவே என்ன அப்படின்னா, என்னுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, இது என்னுடைய அரசாங்கம், இது உங்களுடைய அரசாங்கம், இது நம்முடைய அரசாங்கம். இந்த கட்சிகள் வைத்திருப்பவர்கள்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தேர்தல் சமயத்தில் உங்கள் அரசாங்கத்தை நாங்கள் அடுத்த அஞ்சு வருஷம் நிர்வாகம் பண்ணுறோம், உங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரோம், இந்த நிர்வாகத்தை நாங்கள் மேலே உட்காந்து இதெல்லாம் செஞ்சு தருவோம், ஆகையால் இந்த அரசாங்கத்தை நிர்வாகம் செய்கின்ற பொறுப்பை எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கே கேட்குறாங்க. இது ஒரு சமூக ஒப்பந்தம், சோஷியல் கான்ட்ராக்ட். அப்படி தான் ஒவ்வொரு தேர்தலும் நடக்கிறது, அப்படி தான் ஒவ்வொரு கட்சியும் அரசாங்கத்தை நடத்துகிறது.
மேலே போய் உக்காந்துக்கிட்டு எப்படி நடத்திருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு கேள்வி. ஆனால் தேர்தல் என்பது என்னுடைய அரசாங்கத்தை அவர்கள் நிர்வாகம் செய்வதற்காக கேட்கிறார்கள் என்ற ஒரு சமூக ஒப்பந்தமாகவே அதை நான் பார்க்கின்றேன். அதற்காக தான் அந்த வாக்கு. ஆனால் இந்த தேர்தல் என்பது என் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் மீதும் வாழ்க்கையின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக இது மாறி போயிருக்கிறது. ஆகவே தான் இந்த தேர்தலில் நான் தேர்தல் அறிக்கையில் இருப்பதற்கு தாண்டி, கோரிக்கைகளை தாண்டி, வாக்குறுதிகளை தாண்டி யோசிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி நமக்கு வந்திருப்பதால் நான் இந்த தேர்தலை பற்றி பேசுகிறேன். எனக்கு ஒரு கனவு உண்டு, இந்தியா பற்றிய கனவு உண்டு. பள்ளி காலத்திலேருந்தே நமக்கு, எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். பள்ளி காலத்திலேருந்தே நமக்கு நம்முடைய தமிழ்நாடு பற்றியும் இந்தியாவை பற்றியும் ஒரு கனவுகளை நாம் வளர்த்து வைத்திருக்கின்றோம். கல்லூரி காலத்தில் இன்னும் அது பெருங்கனவாக இருக்கும். கல்லூரி முடிந்து இளைஞனாக வந்த பிறகு அந்த பெருங்கனவு இன்னும் பெரிய கனவாக இருக்கும். திருமணமாகி வா த வாழ்க்கை வேறு விதமாக ஓடுகின்ற பொழுது அந்த பெருங்கனவு இதயத்தின் ஒரு பகுதியிலே ஓரத்திலே போய் ஒதுங்கி நின்றுவிடும். ஆனால் அழிந்து விடாது, தேவையான பொழுதில் வெளியேறும். ஆனால் இந்தியா என்கின்ற ஒரு பெருங்கனவு இருக்கிறது அல்லவா, அந்த கனவு பொதுவாகவே என்னவாக இருக்கிறது என்றால், எவ்வளோ பெரிய நாடு, எத்தனை வகையான மொழிகள், எத்தனை வகையான கலாச்சாரங்கள், பண்பாடு, அடையாளங்கள் இப்படியாக இருக்குது. நாமெல்லாம் ஒன்றா இருக்கிறோம்ல அப்படிங்கிறதாக இருக்குது. அந்த அடையாளம் தான் நம்முடைய அடையாளமாக இருக்குது. என்னை எங்கேயாவது போய் கேட்கும் பொழுது நம்ம சொல்கிறோம், I am a Tamil speaking Indian பேசுகிறோம். வெளிநாடுகள் போகும்பொழுது I am from Tamil Tamil Nadu இந்தியான்னு நம்ம சொல்கிறோம். கேரளத்துக்காரன் போகும்பொழுது I am from Kerala India அப்படின்னு சொல்கிறோம். தன்னுடைய மாநிலத்தையும் தன்னுடைய நாட்டையும் சேர்த்து தான் பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். அது குஜராத்தியாக இருந்தாலும், பஞ்சாபியாக இருந்தாலும், காஷ்மீரியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தான் வாழ்கின்ற மாநிலத்தையும் இந்த இந்தியாங்கிற நாட்டையும் சேர்த்து இணைத்து பேசுகிறார்கள். ஏன்னா அந்த மொழி தான் என்னுடைய அடையாளம். நான் எப்போ கேட்டாலும் I am Tamil speaking இந்தியன்னு சொல்கிறேன். நான் தமிழன் தான், ஆனால் தமிழுங்கிற அடையாளத்தோடு மட்டுமே நான் நிற்க விரும்பலை. இந்தியங்கிற அடையாளம் இருக்குது. நான் இந்தியனா மட்டும் அப்படின்னு கேட்டால் இந்தியன் மட்டும் கிடையாது. நான் தமிழனா அப்படின்னு கேட்டால் தமிழனா மட்டும் கிடையாது. நான் தமிழ் பேசும் இந்தியனாக இருப்பது தான் என்னுடைய அடையாளம். மலையாளம் பேசும் இந்தியங்கிறது தான் அவருடைய அடையாளம். குஜராத்தி பேசும் இந்தியன் அவருடைய அடையாளம். பஞ்சாபி பேசும் இந்தியன் அவருடைய அடையாளம். வங்காளி பேசும் இந்தியன், மணிப்பூரி பேசும் இந்தியன், காஷ்மீரி பேசும் இந்தியன், இப்படி ஒவ்வொருவருக்கும் அந்த மொழியின் சார்ந்த அடையாளத்தோடு இந்தியனாகவே நம்மளை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். இதுதான் இந்தியாவோட மிக தனித்தன்மையான சிறப்பு. அந்த பெருங்கனவை அழகாக்குவது இந்த சிறப்பு தான். இப்பொழுது இந்த தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சி வேறொரு அவருடைய கனவை முன்வைக்கிறார்கள். என்னுடைய கனவு என்பது பெருமிதத்தின் பெருங்கனவாக இருக்கிறது. நம்முடைய கனவு இந்தியா பற்றிய கனவு பெருமிதத்தின் பெருங்கனவாக இருக்கிறது. அவர்கள் கொண்டு வருகின்ற கனவு என்பது அவருடைய கனவு, ஆர்எஸ்எஸ்ஸின் கனவாக இருக்க இரு இருப்பது என்னவென்றால் நமக்கெல்லாம் அது பேய் கனவாக தோன்றுகிறது. ஏனென்றால் அது ஒற்றை இந்தியாவை பேசுகிறது, இந்தி பேசும் இந்தியாவை பேசுகிறது, ஒரே கலாச்சாரத்தை பற்றி சொல்கிறது, ஒரே மொழி வேண்டும் என்று சொல்கிறது, ஒரே விதமான பண்பாடு வேண்டும் என்று சொல்கிறது.
இது நம்முடைய அத்தனை அடையாளத்தையும் அழித்துவிட்டு, என்னுடைய அத்தனை அடையாளத்தையும் அழித்துவிட்டு நான் இந்தியன் என்கின்ற ஒரு வறண்ட நிலத்தின் வறண்ட பார்வை கொண்ட மனிதனாக என்னை மாற்ற முயல்கிறது. நான் என் வாழ்நாள் முழுவதும் தமிழ் பேசும் இந்தியனாக வாழ்வேன். என் பிள்ளைகள் அவருடைய காலத்தில் தமிழ் பேசும் இந்தியர்களாக இருக்க முடியுமா? என் பிள்ளைகளின் பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகள் தமிழ் பேசும் இந்தியனாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற பொழுதுதான் அச்சம் வருகிறது. ஆகவே தான் அதை பேய்க்கனவு என்று சொன்னேன். எல்லாவற்றையும் அழித்து முடித்துவிட்டு ஒற்றையாக காட்டுவது அவருடைய கனவாக இருக்கிறது. நம்முடைய கனவு என்பது பெருமிதத்தின் பெருங்கனவாக இருக்கின்ற இந்தியா என்கின்ற கனவு அழகான காடாக பெரும் பூந்தோட்டமாக இருப்பது, அங்கே ஒற்றை வகையான மரங்கள் இருக்கக்கூடிய மானோகல்ச்சர்னு சொல்லும் இல்லையா, ஓரின பயிராக இருப்பது, அதே போல் நகலெடுத்த ஜெராக்ஸ் நகலெடுத்த தாள்களாக இருப்பதைப் போல அவர்கள் மாற்ற ஆசைப்படுகிறார்கள். இந்த ஆசையை, அந்த பேய்க்கனவு நம்முடைய பெருங்கனவை அழித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் அவர்கள் இந்த பெருங்கனவை காப்பாற்றுகிறேன் என்று உறுதி கூறுகிறார்கள். நம்முடைய என்னிடம் இருக்கின்ற இந்த பெருங்கனவு நம்மிடம் இருக்கின்ற பெருங்கனவு அவர்களிடம் இருக்கின்ற பெருங்கனவாகவே இருக்கிறது. ஆகவே இந்த பெருங்கனவை காப்பாற்றுவதற்கு காப்பாற்றுவதற்கு அவர்கள் அளிக்கின்ற உத்தரவாதத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த பேய்க்கனவு வரவிடாமல் தடுப்பது மட்டுமல்ல, அந்த பேய்க்கனவு இனிமேல் எழுந்து விடக்கூடாது என்கின்ற அளவுக்கு நாம் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இந்த முறை இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நாம் அத்தனை பேரும் இந்தியா கூட்டணியின் கைகோர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இந்தியா கூட்டணிக்குள் திமுகவின் அரசாங்கத்தின் மீது நமக்கு விமர்சனங்களாக இல்லாமல் எல்லாம் எதுவும் கிடையாது. காங்கிரஸ் மீது நமக்கு விமர்சனங்களாக இல்லாமல் கிடையாது. பொது உடைமை கட்சிகள் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லாமல் எல்லாம் கிடையாது. ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அதையெல்லாம் பின்னால் அவர்களோடு பேசிக்கொள்வோம், சண்டை போட்டுக்கொள்வோம், சட்டை பிடித்து உழுக்கு குலுக்குவோம், தோ கழுத்தில் துண்டை போட்டு இழுத்து பிடிப்போம் என்பதெல்லாம் பின்னால் செய்து கொள்ள வேண்டியது. என்றால் இப்பொழுது வீடு தீப்பற்றி எரிகின்ற அபாயம். இப்பொழுது சொந்தக்காரனா, மாமனா, மச்சானா, பங்காளியா, அவன் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதெல்லாம் கிடையாது. தீயை அணைக்க வேண்டும். அதே போலதான் அந்த பெருங்கனவு பெரும் தீயை தீயாக வந்து கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவது மட்டுமல்ல, அந்த தீயை அணைக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. இல்லாவிட்டால் நம் பெருங்கனவை அது சுட்டு பொசுக்கிவிடும். ஆகவே இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்தியா கூட்டணிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும். நான் நோட்டாவுக்கு போடுறேங்க, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு போகிறேங்க, நான் பாரத பாரதிய ஜனதாவுக்கு போட மாட்டேனுங்க, ஆனால் வேறு ஏதோ உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் மறைமுகமாக அவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். அவர்களை ஆதரிப்பதாக மாறி போய்விடும். ஏன்னால் இது வெல்ல வேண்டும். நாம் அங்கே போடுவதன் மூலமாக இது வெல்லாமல் போய்விட்டால் அவர்கள் தான் எழுந்து நிற்பார்கள். ஆகவே நாம் அவர்களுக்கு மட்டும் போட வேண்டும். நமக்கு எனக்கு அதிமுக மீது ப பகை கிடையாது, பங்காளி சண்டை எதுவும் கிடையாது, நான் தமிழர் கட்சி மீது எந்த சண்டையும் கிடையாது, மற்ற கட்சிகள் மீதும் நமக்கு எந்த விதமான சண்டைகளும் எதுவும் கிடையாது. நமக்கு தேவை இப்பொழுது இந்த பெருங்கனவை காப்பாற்ற வேண்டும். இந்தியா என்ற அழகிய க கனவை, பெருங்கனவை, பெருமிதத்தின் கனவை காப்பாற்ற வேண்டும். ஆகவே இந்தியா கூட்டணிக்கு நாம் வாக்களிக்க வேண்டும். மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஆனாலும் இப்பொழுது அதற்கெல்லாம் நேரம் கிடையாது. இந்தியா இந்தியாவை இந்தியா என்ற பெருங்கனவை நாம் காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் இது நம் பிள்ளைகளின் பெருங்கனவு, பிள்ளைகளின் பெரு பிள்ளைகளின் பெருங்கனவு, அவருடைய பிள்ளைகளின் பெருங்கனவாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் எப்படி பெருமிதத்தோடு இந்த கனவை வைத்திருந்தோமோ அதே போல் அந்த பெருமிதத்தோடு நம் பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளும் அவர்கள் அவர்களின் பிள்ளைகளும் இந்த பெருமிதத்தை பெருமிதம் கொண்ட கனவோடு பெருங்கனவோடு வளர வேண்டும், வாழ வேண்டும். அதற்காகவே உங்களிடம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.